இந்த ஆடி கிருத்திகையில என்ன விஷயத்தை செய்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும்? ஆடி கிருத்திகையிலேருந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு என்ன பண்ணணும்னா, இப்போ Murugan யாரு, அப்போ ஆதி தெய்வம் யாரு அப்படின்னாக்க aadi kiruthigai அப்படின்னா கிருத்திகைனாவே Murugan உக்கான நாள். Murugan அழகும் சேயும் அவனுக்கான நாள். ஆஹ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வாரமும் கிருத்திகை வருது. இப்போ இந்த கிருத்திகைக்கு என்ன ஆஹ் சிறப்பு அப்படின்னு பார்த்தாக்கா, இந்த ஆடி மாதம் ஆரம்பமாகிறது, அதாவது ஜூன் மாதம் ஆனி முடிகிற நாள், ஜூன் பதினாறாம் தேதி முடிஞ்சு ஜூலை பதினேழாம் தேதி, அது ஆனி ஆடி ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. தட்சணானிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க, தட்சணானிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தாக்க, இது மார்கழி வரைக்கும் இந்த காலங்கள் இருக்கும். இந்த நேரத்தில் சூரியன்கிட்ட ஒரு சில சக்திகள், அபரிதமான ஒரு சில சக்திகள் பூமிக்கு கிடைக்கும், சந்திரனுக்கு அது கிடைக்கும். இது சூட்சமமாக ஒரு சில விஷயம் இந்த ஆன்மீகத்திலையும் மாந்திரத்திலையும் ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த ஆன்மீகம் சார்ந்து நம்ம ஒரு சில வேண்டுகோளை வச்சோம், இல்லைன்னா அது சார்ந்து நம்ம பயணிச்சோம் அப்படின்னா அதுக்கான பலன், பிரதிபலனுங்கிறது பெரிய லெவலில் இருக்கும். இப்போ Murugan யாரு, அப்போ ஆதி தெய்வம் யாரு அப்படின்னாக்கா, இங்கே நம்ம தமிழ் தேசத்துக்கு தமிழ் குடிகளுக்கான முதல் தெய்வம் ஆதி தெய்வம் யாருன்னா குறிஞ்சி நிலத்தின் அதிபதி செய்வன் தான். இவன் தான் அனைத்துக்கும் முதல்வன். இப்போ இந்த மற்ற மாதத்தை விட இந்த மாசத்துல இந்த aadi kiruthigai அன்னைக்கு, ஆடி திங்கள் கிருத்திகை அன்னைக்கு தான் ஆரம்பமாகும். அன்னைக்கு இவரை வந்து Murugan ஐ Murugan ஐ எப்பவுமே Murugan ஐ வழிபடுறவங்க என்னைக்குமே அவர் எந்த காலத்திலும் கைவிட்டது கிடையாது. இந்த ஆடி மாசத்துல அம்மன் தெய்வங்களுக்கு தான் பெரிய லெவல்ல ஆஹ் வழிபாடு முறைகளும் வழிபாடுகளும் இருக்கும். இப்போ அந்த மாதத்துல Murugan ஐ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவல்ல பலன் கொடுக்கும் ஒரு தெய்வமா இருப்பார். இப்போ Murugan ஆடி கிருத்திகை அன்னைக்கு என்ன பண்ணலாம், எப்பவும் போலதான் நீங்க ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் நீராடிட்டு உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், ஒரு எனக்கு என்னோட வாழ்க்கையில இந்த இந்த வருஷத்துல நான் இந்த ஒரு விஷயத்தை நான் நான் நடத்தி காட்டணும், இல்லைன்னா எனக்கு நான் ஜெயிக்கணும், என்னோட வாழ்க்கையில இருக்க கஷ்டங்கள் தீரணும், இல்லை உங்களுக்கு சில பேர் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாம இருப்பாங்க, ஆஹ் சில பேர் வந்து கல்யாணமாகி பிரிஞ்சு இருப்பாங்க, ஆஹ் அது போல ஒவ்வொருத்தருக்கும் இல்லை மனக்கசப்புல ஏதாவது குடும்பங்கள் பிரிஞ்சு இருக்கும். இந்த மாதிரி இந்த பிரிஞ்சு இருக்கிறவங்க ஒன்றா சேரணும், இல்லை ஒன்றா சேர்ந்து திரும்ப ஒன்றா ஆகணும் அப்படின்னாக்க இந்த aadi kiruthigai இப்போ நம்ம மற்ற விஷயத்துக்குள்ள உள்ள போக முடியாது. இந்த ஆடி கிருத்திகையில என்ன விஷயத்தை செய்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ நம்ம சொல்றோம். நீங்க அன்னைக்கு முழுவதும், அதாவது நீங்க எந்த ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போக முடியாம அறுபடை Murugan ஐ நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல போய் நீங்க சந்திக்க முடிஞ்சதுன்னா உங்களோட பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி எங்க போய் நீங்க சந்திங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்கு நான் அந்த விஷயத்த நான் சொல்ற விஷயத்த அப்படியே மேற்கொண்டு செய்யுங்க. ஆடி Kiruthigai அன்னையிலேருந்து ஆரம்பிங்க. ஒவ்வொரு கிருத்திகைக்கும் அதை அவங்கள கையில் எடுத்து செய்யுங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, aadi kiruthigai நம்ம Murugan ஐ போய் செவ்வரளி கொண்டு ஒவ்வொருத்தரோட இதை பொறுத்து, நான் பொதுவாக கோயிலுக்கு போனாக்கா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னாக்கா, நீங்கள் அர்ச்சனை, ஆராதனை, அபிஷேகம் இதெல்லாம் உங்களோட பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கங்க. முடியலையா போய் அவரை போய் அவர் பாதம் பண்ணிட்டு சரணாகதியாகி வணங்கிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். முடிஞ்ச ஒரு முழம் செவ்வரளி வாங்கி கொடுத்து அவர் பாதம் வச்சு வணங்கிட்டு நீங்கள் அன்னையிலேருந்து என்ன பண்ணால் உங்களோட வேண்டுகோளை, இப்போ பிரிஞ்சிருக்க கணவன் ம- மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லை பிரிந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, மற்ற எனக்கு என்னோட தொழிலுக்காகவும் இல்லை மற்ற எந்த ஒரு காரியத்தையும் இன்னைக்கு aadi kiruthigai அன்னைக்கு நீங்கள் அதை தொடங்குங்க. தொடங்கிட்டு உங்களோட ஒவ்வொரு மாதமும் அந்த கிருத்திகை அப்படியே நீங்கள் அதை வருஷம் நீங்கள் இது பண்ணலாம். அது வரைக்கும் ஆடி கிருத்திகையிலேருந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு என்ன பண்ணணும்னா, அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் திருப்புகழை பாராயணம் பண்ணுங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு இதை நீங்கள் செய்யுங்க. இந்த ஆடி கிருத்திகையில் ஸ்டார்ட் பண்ணி உங்களோட கோரிக்கையை அவன் பாதம் வச்சு செய்வன் பாதம் வச்சு அதுக்கப்புறம் அந்த காரியத்தை நீங்கள் தொடங்குங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள உங்கள் க உங்களோட வாழ்க்கையில் நடந்த அந்த துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், நீங்கள் பட்ட அனைத்து இந்த கர்ம வினைகள் அனைத்தும் நீங்களுக்கு உண்டான வழிவகுக்கும். உங்களுக்கு செய்வோன் Murugan வந்து கூட நிற்பான். இந்த ஆடை கிருத்திகையை நீங்கள் பயன்படுத்தி, இது வருஷத்துல ஒரு முறை வருது. நீங்கள் அவன்கிட்ட போய் நின்னீங்கன்னா, அவன் மனமுருகி நீங்கள் அவன்கிட்ட நின்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் இது மாதிரி ஒரு அருட்கடாட்சம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் கிடையவே கிடையாது. இந்த காரியத்தை செய்யுங்க, உங்களோட வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும்.